சூழ்நிலையில உங்க காதல் வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சில தவறான புரிதல்களை நீங்கள் தவிர்க்க முடியுங்க. மேலும் உங்களது சிறப்பாக உங்களது அலுவலக பணியில் இருக்கக்கூடிய பணிகள் எல்லாம் நீங்க ஈஸியாக முடிக்க முடியுங்க. உங்களுக்கும் நல்ல ஒரு புத்துணர்வோடு வேலை செய்ய. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது நவம்பர் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரையிலான ஐப்பசி மாதம் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரையிலான ஒரு வார கால ராசி பலன்களை நமது தனுசு ராசி நண்பர்களுக்காக இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். ஸோ நமது தனுசு டுடே ராசி பலன் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வாரம் எத்தனை விதமான கிரகநிலை மாற்றங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. மூன்றுமே வந்து சந்திர பகவானால் ஏற்படுகிறது. சந்திர பகவான் வந்து நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஐப்பசி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு kanni யில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் thulam இற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியனுடன் இணைந்து கொள்கிறாருங்க. அடுத்த மாற்றமாக இரண்டாவது மாற்றமாக பதினான்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை, அதாவது ஐப்பசி இருபத்தி எட்டு அன்னைக்கு சந்திர பகவான் துலாமிடத்திலிருந்து viruchikam த்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து கொள்கிறார். கடைசி மாற்றமாக பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஐப்பசி மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் viruchikam த்திலிருந்து தனுசிற்கு நகர்கிறாருங்க. ஸோ இந்த மூன்று விதமான மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்கிறது. இந்த வாரம் புதுசாக நிறைய ட்ரை பண்ணலாங்க. புதிய புதிய செயல்பாடுகளில் அதிகமான உற்சாகத்துடன் நீங்கள் ஈடுபடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் முயற்சி செய்து டயர்டாகி அதை விட்டு போன சில வேலைகள் எல்லாத்தையும் இப்பொழுது நீங்கள் தொடர்ந்து நடத்த முடியும். அந்த அளவுக்கு சிறப்பாக காரிய வெற்றிகள் கைகூடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. உங்களது வேலைகளை முடிப்பதற்கு நண்பர்கள் உதவியை நீங்கள் நாடுவீங்க. உங்களுக்கு அதன் மூலமாக பெனிஃபிட் இருக்குங்க. உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய தொகை இந்த வாரம் கொஞ்சம் நீங்கள் சிரமப்பட்டு வசூல் செய்து கொள்ள முடியும். ஆனால் பண வரவுகள் தாராளமாக இருக்குங்க. நீங்கள் அதுக்காக கொஞ்சம் மெனக்கட வேண்டியிருக்கலாம். உங்கள் பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுங்க. அது உங்களுக்கு நல்ல வகையில் அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. மனதிற்கு பிடித்தமான நீங்கள் ஆசைப்பட்ட பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்குங்க. நீங்கள் மற்றவங்களை எளிதில் அட்ராக்ட் பண்ணக்கூடிய வகையில் சாதுரியமாக பேசுவீங்க. வெளியூர் தொடர்பான பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பயணங்கள் மூலமாக நிறைவேறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. புதிய வீடு வாங்கணும் அல்லது மனை வாங்கணும் குறித்த எண்ண ஓட்டங்கள் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சம சமுதாயத்தில் வந்து சொசைட்டியில் வந்து உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுடைய பண பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது தான். ஸோ சேமிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எந்த வகையிலேருந்து செலவுகள் வந்து நீங்கள் மிச்சம் பண்ணி நீங்கள் வந்து தேவையில்லாத செலவுகளை அகற்றி விடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகள் கையில் இருக்கும். புதிய புதிய லட்சியங்களை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள், நீங்கள் நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேறுவதில் இருக்கக்கூடிய இடையூறுகள் சின்ன சின்னதாக இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் தடந்து கடந்து வெற்றிகளை பெற முடியும். ஸோ சின்ன சின்ன தொந்தரவுகள், இடையூறுகள் உங்கள் காரியங்களை வரலாம். நீங்கள் வந்து வார்த்தைகளை அள்ளி வீசியிருப்பீங்க. அதனால சில காரியங்களில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாமல் போகலாங்க.
சின்ன சின்ன கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனால் கடன் சுமைகள் அதிகமாக ஏற்றுக்கொள்ளாதீங்க. பொருளாதாரத்தில் சின்ன சின்ன பற்றாக்குறைகள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களை நிறைய பேர் ஏமாற்ற வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் சிந்தித்து தாங்க செயல்படணும். பணம் கொடுக்கல் வாங்கல டிரான்சாக்ஷன் எல்லாத்தையும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இல்லைன்னா ஏமாந்துருவீங்க. ஸோ கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இந்த வாரம் நீங்கள் இருக்க வேண்டியது அவசியங்க. நீங்கள் ஏமாறக்கூடாது, அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் வந்து விலையுயர்ந்த சில பொருட்களை விற்று சில காரியங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. அரசியல் இருக்கிறவங்களுக்கும் பொது நலத்தில் இருக்கிறவங்களுக்கும் சின்ன சின்ன மனக்கசப்புகள் உங்களது அதிகார வர்க்கத்தினரோடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்துவிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்தது நிறைவேறாமல் போகிறதுனால சில காரியங்கள் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்பட்டாலும் பல காரியங்களும் நீங்கள் நினைத்தபடி கண்டிப்பாக முடியுங்க. பெண்டிங்கான ஒர்க் எல்லாமே இந்த வாரம் நீங்கள் முடிக்க முடியும். நல்ல நல்ல சந்தர்ப்பங்களை வந்து நீங்கள் கை நழுவ விடக்கூடாதுங்க. ஸோ சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா அதை கெட்டியாக பிடிச்சிக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. இந்த வாரம் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய விதத்தில் தேடி வருங்க. நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. எனவே கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. சில சமயங்கள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சின்ன சின்ன தோல்விகளுக்காக மனம் உடைந்து போக வேண்டாம். இந்த வாரம் தன்னம்பிக்கையோடு உழைங்க. நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நல்ல சந்தர்ப்பங்களை நழுவிடாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருங்க. நினைச்சது கண்டிப்பாக நிறைவேறுங்க. நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். நண்பர்களே, வியாபார வாழ்க்கை இந்த வாரம் எப்படி அமையும் பார்க்கும்போது சொந்த தொழில் சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்குங்க. அதனால ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். லேட்டஸ்ட் டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபடும் போது விரைவாக உங்கள் வேலைகளை முடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நவீன கருவிகளை யூஸ் பண்ணி உங்கள் வேலைகளை முடித்து பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வியாபாரத்தில் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. கூட்டு தொழிலில் வியாபாரம் சுமாராக நடந்தாலும் வழக்கமான லாபங்கள் வந்து கொண்டுதான் இருக்குங்க. அதனால கூட்டு தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு ஸ்மூத்தான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் உங்கள் கூட்டாளிகள் கூட ஆலோசனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறது. கலைஞர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா புதிய புதிய ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்து இடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த வாரம் கொஞ்சம் சுமாராக வரவு செலவுகள் இருக்கலாம். வியாபார ரீதியாக வெளிவட்டார நட்புறவுகள் புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் அல்லது வியாபாரத்தில் எதிர்பாராத சில செலவுகளும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் குருவிற்கு உண்டான வழிபாடுகளை மேற்கொண்டு வாருங்கள். தன லாபம் அதிகரிக்குங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். கலைஞர்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு நீங்க தொழிலில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனுங்க. முன்னேற்றகரமான நல்ல சூழ்நிலை கலைஞர்களுக்கு இருக்கிறது. சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வாரம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல சில எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்காமல் போகலாம். அதனால கொஞ்சம் இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்படணுங்க இந்த வாரம். இருந்தாலும் நீங்க கடினமான உழைப்பை சரியான திசையில் வைக்கிறது மூலமாக உங்க தொழில வந்து வேற லெவலில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ உழைப்பை வந்து நீங்க கடினமாக போட்டு சரியான டைரக்ஷன்ல உழைங்க. உங்களுக்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். இந்த வாரம் வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக்கி தருங்க.
சரிங்க, நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் உயரதிகாரிகளுடைய ஆதரவு மூலமாக சின்ன சின்ன சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்குங்க. சிலருக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. உயரதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களது கருத்துக்களை மேலதிகாரிகள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் ஏதாவது வீடு வாங்கணுன்ட்டு ஹவுசிங் லோன் பண்ணி இங்கே வந்து ஆஃபீஸில் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது அலுவலக பணிகளை உயரதிகாரிகளுடைய நட்புறவு காரணமாக நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. ஆனால் கொஞ்சம் அலர்ட்டாக தாங்க இருக்கணும். ஏன்னா உங்களது மேலதிகாரிகள் சில விஷயங்கள்ல உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாருங்க. உங்களுக்கு வர வேண்டிய பதவி உயர்வுகளை தாமதப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறது. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் அலர்ட்டாக பழக வேண்டியது அவசியங்க. ஆனால் உங்களுக்கு பெனிஃபிட்டும் இருக்குங்க. உங்களது வேலையிலிருந்து நீங்கள் முடிந்த வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு வேலை செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ரொம்ப பேர்டன் இருக்கிறதுனால நீங்கள் அவ்வப்போது ஓய்வு எடுத்துக்கொள்ள மறந்துடாதீங்க. இல்லைன்னா மன அழுத்தம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதுமையான செயல்பாடுகளை நீங்கள் இந்த இந்த வார அலுவலக பணியில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். உங்களுக்கு உடல் ரீதியான ஓய்வு அளிக்கிறதுக்கும் அந்த வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால கொஞ்சம் நீங்கள் ப்ரெஷரை குறைச்சிக்கிறதுக்கு புதுவிதமாக சில முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த வாரம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. உங்களுக்கு பிடித்தமான வேலைகளில் அவ்வப்போது ஈடுபட்டுக் கொள்வதும் நல்லதுங்க. உடல் ரீதியான ஓய்வு உங்களுக்கு உதவிகரமாக இந்த வாரம் அலுவலக பணியில் அமையும். எனவே அதன் மூலமாக சோர்வுகளை நீங்கி நீங்கள் வேலைகளை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. காதல் வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் உங்களது காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்க இமேஜை கெடுக்கிறதுக்கு சில நபர்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதனால காதல் வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருந்து உட்கார்ந்து பேசி உங்க காதலர் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஆரம்பத்திலேருந்தே கொஞ்சம் நீங்க விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா அப்படின்னா இந்த வாரம் காதல் வாழ்க்கையில ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்க மனநிலை கொஞ்சம் மோசமாக இந்த வாரம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால ஏதாவது உரையாடல் நடக்குது அப்படின்னா உங்க காதலர் கூட நீங்க வந்து தகாத வார்த்தைகளை பேசிடாதீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத வார்த்தைகள் வந்து உங்களை தொந்தரவு செய்யலாம். அதனால வார்த்தைகளை கவனம் தேவை இந்த வாரம் காதல் வாழ்க்கையில். அதன் மூலமாக நல்ல நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இந்த வாரம் உங்களது அன்புக்குரிய காதலர் உங்களுக்கு தேவையான உதவிகளை பார்த்து பார்த்து உங்களுக்கு கவனித்து செய்யும் போது உங்களுக்கு மனசுல வந்து ஒரு மாயையான ஒரு உலகத்தில் நீங்க இருக்கிற மாதிரியான பிரம் பிரம்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த அளவுக்கு காதல் வலையில் நீங்க சிக்கக்கூடிய, காதல்ல உங்க சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய, தன்னையே மறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துல அமைதியான ஒரு வாரமாகவே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. உங்களது வளர்ச்சிக்கு உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருந்து உதவி செய்வாங்க. நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய யோகம் குடும்பத்துல இருக்குங்க. உங்களது மாமன் அல்லது மைத்துனர் வழியில இருக்கக்கூடிய சங்கடங்கள், மனக்கசப்புகள் எல்லாமே இப்பொழுது அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. கல்யாண கனவுகள் உங்க குடும்பத்தில் நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்குறதுனால சுபகாரியங்கள் குறித்த முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்க கடமை என்னவோ அதை நீங்க சிறப்பாக செவ்வனை செய்து பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். பொது வாழ்க்கையிலையும் உங்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும். குடும்பத்துல சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு அவ்வப்போது வந்து போனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. பெண்களுக்கு இந்த வாரம் பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரும். புனித பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனதில் சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க எதிர்காலத்தை பற்றிய பயம் இந்த வாரம் உங்களுக்கு அகலக்கூடிய நல்ல வாரமாக உங்களுக்கு அமைகிறதுங்க. பயம் நீங்கும் அற்புதமான ஒரு வாரம் பெண்களுக்கு. நிதி நிலைமையில நல்ல முன்னேற்றம் இருக்கிறதுனால அத்தியாவசியமான வீட்டுப் பொருட்களை வாங்குறது உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க.
அதனால நீங்க வந்து விருப்பப்பட்ட பொருட்களை வாங்கி குடும்ப உறுப்பினருடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மேலும் உங்களுக்கு சிறப்பாக உங்க காரியங்களை செய்வதற்கு குடும்பத்தில் நல்ல ஒரு ஊக்கமும் கிடைக்குங்க. சில சின்ன உள்நாட்டு பிரச்சனைகள், அதாவது உள்ளுக்குள்ளாரியே வந்து குடும்பத்திலே வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்தாலும் அதை மனசுல வச்சுக்காதீங்க. இந்த வாரம் நீங்கள் சிறப்பாக வேலைகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. சின்ன சின்ன சண்டைகளுக்காக நீங்கள் வந்து உங்க வேலையை டைவர்ட் பண்ணிக்க கூடாது, ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால வேலை செய்யக்கூடிய திறன் பாதிக்கலாம். அதை தவிர்ப்பதற்கு நீங்கள் சண்டை போட்டால் அதை அப்பயே மறந்துடுறது நல்லதுங்க. உங்க குடும்ப வாழ்க்கையில நீங்கள் சின்ன சின்ன சண்டைகளை ஞாபகம் வச்சுக்கிறது சில எதிர்மறையான தாக்கத்தை நேரடியாக ஏற்படுத்தும். அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். மற்றபடி வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர் கூட நீங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்க முடியுங்க. மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மாணவ மாணவர்களுக்கு ஆதி ஆசிரியர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்குங்க. டீச்சர்ஸ் எல்லாம் ஆதரவு தருவாங்க, பெற்றோர்கள் அன்பு செலுத்துவாங்க. அதனால உங்களுக்கு மாணவர்களுக்கு அதிகமான நன்மைகள் இந்த வாரம் கண்டிப்பாக காத்திருக்கிறது. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களது சூழ்நிலைகள் வந்து இயல்பாக நல்ல வகையில் உங்களுக்கு அமையுங்கிறதுனால படிப்புல அதிகமான கவனத்தை உங்களால் செலுத்த முடியும். ஏன்னா ஆதரவு பெருகும், அன்பு பெருகும். மாணவர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல ஆதரவு அன்பு கிடைக்கும். அதனால உங்க சூழ்நிலைகள் மாணவர்களுக்கு இப்போ சூப்பராக இருக்கு. அதை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில நீங்க கல்வியில நல்ல முன்னேற்றத்தை பெற முடியுங்க. நீங்க உங்களது எக்ஸாம்ஸ் எதுவாக இருந்தாலும் அதில் சிறப்பாக கவனத்தை செலுத்தி நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே மாணவர்களுக்கு யோகமான ஒரு வாரங்க, வெற்றிகரமான ஒரு வாரம்னு கூட சொல்லலாம். தேவையான அன்பு, ஆதரவு, நல்ல சூழ்நிலை எல்லாமே கிடைக்குங்க. இப்பொழுது இறை வழிபாடுகள் செய்வது, பரிகாரங்கள் செய்வது எப்படி பயனளிக்கும்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த வாரம் நீங்கள் சனிக்கிழமையான போதும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி தருங்க. இந்த வாரம் நீங்கள் அவ்வப்போது டைம் கிடைக்கும் போதெல்லாம் மீனாட்சி அம்மனையும் வழிபட்டு வாருங்கள். குடும்பத்துல நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, நிறைய பேர் வீடியோ லைக் பண்றதும் இல்லை, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்றதும் இல்லை, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்றது இல்லை. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் வராதுங்க. அதனால இப்பவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. உங்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரிவிக்கலாம். அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.